DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் தலையாய பிரச்சனை நிறைய பேருக்கு. அது என்ன சார் தலையாய பிரச்சனை? தலையில் பார்த்தீங்கன்னா சின்ன, அதாவது பள்ளிக்கூடம் போகிற பெண்களுக்கு, கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு அதிகமான பிரச்சனை இந்த பேணு, ஈறு, பொடுகு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். தலை முழுவதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஈறு கண்ணுக்கு தெரியக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா ஈறு நிறைய இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். புள்ளிகள், வெள்ளை புள்ளிகள் மாதிரி தலை பூரா இருக்கும். பேணு நிறைய இருக்கும். அதே போல் பொடுகு பிரச்சனை, அந்த டேண்ட்ரப்னு சொல்லக்கூடிய பொடுகு, இந்த மூணுமே சேர்ந்து வளர் இளம் பெண்களுக்கு, ஏன் பசங்களுக்கு கூட, ஆண்களுக்கும் இந்த பேன், ஈறு, பொடுகு பிரச்சனை அதிகமாக இப்போ இருக்குது. இது எதனால் ஏற்படும்? மலச்சிக்கல் இருந்தால் ஏற்படும். அதாவது குடல் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, மலக்கழிவுகளை வந்து வெளித்தள்ளாமல் இருக்கிறது. அடுத்தது தலைக்கு எண்ணெய் வைக்காமல் இருப்பாங்க. தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்க வேண்டும். என்ன எண்ணெய் வைக்கலாம்? நல்லெண்ணெய் வைக்கலாம், அல்லது தேங்காய் எண்ணெய் வைக்கலாம். நம்ம முன்னோர்களெல்லாம் தலைக்கு எண்ணெய் வச்சாங்க தெரியுமா? ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய கொட்டமுத்துன்னு இருக்குது. அந்த கொட்டமுத்து எண்ணெயை தான் தலைக்கு வைப்பாங்க. ஒரு சிலர் வேப்ப எண்ணெயை கூட தலைக்கு தடவுவாங்க. அப்போது தலை வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இந்த பேன் ஈறு பொடுகு பிரச்சனை வராமல் தடுக்க முடியும். அடுத்தது வேற என்ன காரணங்களால் வரும்? சுத்தமில்லாத எண்ணெயை தடவுறது, தலைக்கு அடிக்கடி வந்து சோப்பு போடுறது. மாதத்துக்கு ஒரு சோப்பு வாங்குவாங்க. தலைக்கு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு சோப்பு போடாமல் தலைக்கு அந்த சோப்பு போடுவாங்க. அதே போல் தரமில்லாத ஷாம்பு வகைகள், மாதம் ஒரு ஷாம்பு அல்லது வாரத்துக்கு ஒரு ஷாம்பு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தரமில்லாத அந்த ஷாம்பு வகைகளை வந்து தொடர்ந்து பயன்படுத்துறது, தலைக்கு எண்ணெய் வைக்காமல் இருக்கிறது. அடுத்தது சுத்தமில்லாத தண்ணியில் வந்து உப்பு தண்ணியில் தலை குளிக்கிறது, இது போன்ற காரணங்கள். அடுத்தது நம்ம தலை சீவுற சீப்பை வந்து சுத்தப்படுத்தாமல் என்ன பண்ணுவாங்க, அழுக்கு நிறைய இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை சுத்தப்படுத்த மாட்டாங்க. வாரத்திற்கு ஒரு முறை அந்த நம்ம தலை சீவுற சீப்பை வந்து சுத்தப்படுத்தணும். இல்லைன்னா என்னாகும், அந்த எண்ணெய் வந்து நம்ம தேய்க்கிறத வந்து தலைக்கு தேய்க்கும், அதாவது சீவும் பொழுது அதில் அழுக்கு படிந்து அதன் மூலமாக நிறைய கிருமி தொற்று ஏற்பட்டு அதை கொண்டு நம்ம தலை வாரும் பொழுது என்னாகும், அந்த பேன் இரு பொடுகு வருவதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். அதனால் இது போன்ற வழிமுறைகளை எல்லாம் நீங்கள் கடைபிடித்து வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை என்ன பண்ணணும், தலைக்கு சீயக்காய் தூள் போட்டு குளிக்கணும். சீயக்காய் கூட என்ன பண்ணணும், புரதச்சத்து இரும்புச்சத்து மிகுந்த கடலை பருப்பு, பாசிப்பயிறு, வெந்தயம், கருவேப்பிலை, மருதாணி இதெல்லாம் ஒரே அளவு சேர்த்து அது கூட அந்த எலுமிச்சம்பழ தோல் காய வச்ச தோலையும் சேர்த்து அரைச்சி, இப்போ நுரை எனக்கு வேணும் சார் அப்படிங்கிறவங்க பூந்தி கொட்டையை வாங்கி அதையும் இதோட ஒரே அளவாக சேர்த்து வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கணும். ஒரு சிலர் சாதத்தை வடிப்பாங்க. அந்த வடித்த கஞ்சி, உப்பு போடாமல் வடித்த கஞ்சியைய எடுத்து அதில் இந்த சீயக்காய் தூள் வேண்டிய அளவு எடுத்து கலந்து நீங்கள் நல்ல தலைக்கு தேய்ச்சி தொடர்ந்து நீங்கள் குளித்தா இந்த தலையில் பல காரணங்களால் ஏற்படக்கூடிய பேன், ஈறு, பொடுகு பிரச்சனை படிப்படியாக ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரத்தில் சரியாயிடும். அதற்கு பிறகு மூலிகை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பொடுத்தலை அப்படிங்கிற ஒரு மூலிகை இருக்கிறது. அந்த பொடுதலையை சேகரித்து அல்லது வாங்கி அரைச்சு தலைக்கு தடவி அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து இந்த சீயக்காய் தூள் போட்டு நீங்கள் குளிக்கலாம். அல்லது கொழுந்து வேப்ப இலைகளை பறித்து அரைச்சி நல்ல கூழ் மாதிரி அரைச்சி அதில் தலையில் தடவி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சிருந்து அதற்கு பிறகு நீங்கள் சீயக்காய் தூள் போட்டு குளிக்கலாம். அல்லது குப்பை மேனியில் துளசி இலை இந்த ரெண்டையும் ஒரே அளவு எடுத்து அரைச்சி சாறு எடுக்கலாம். அல்லது திப்பி மாதிரி அரைச்சி தலைக்கு தடவி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வைத்திருந்து நீங்கள் சீயக்காய் தூள் போட்டு குளித்தா இந்த தலையில் ஏற்படக்கூடிய எந்த காரணத்தினால பேன், ஈறு, பொடுகு பிரச்சனை ஏற்பட்டாலும் கண்டிப்பாக குணமாகும். அடுத்தது குடலை சுத்தப்படுத்திடணும். ஏன்னா மலச்சிக்கல் இருந்து கழிவுகள் தேக்கம் மலக்குடல் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதன் காரணமாக கூட என்னாகும், இந்த தலையில் பேன், ஈறு, பொடுகு பிரச்சனை வரும். அதனால் குடல் சுத்தமானால் உடல் சுத்தமாகும். அதனால் மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.